ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Edumatics plus. இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு நியூஸ் வந்து நான் சொல்லணும். ஸோ அதுக்காக தான் வந்து நான் இப்போ வந்திருக்கேன். என்ன நியூஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாடல் ஸ்கூலுக்காக வந்து நம்ம அந்த ஜாப் எப்போ கிடைக்கும், அதுக்கான எக்ஸாம் வந்து எப்போ நடக்கும், இல்லை இன்டர்வியூ எப்படி நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டுலாம் வந்து கேட்டுட்டு இருந்திருப்போம். ஸோ மோஸ்ட் எக்ஸ்பெக்டட் ஒரு ஜாபாக வந்து இந்த ஜாப் இருக்குது. ஸோ அந்த மாடல் ஸ்கூலில் நீங்கள் வந்து ஒர்க் பண்ணுறதுக்காக மண்டே, அதாவது நாளைக்கு வந்து எக்ஸாம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சில மாவட்டங்களில் சில பிளாக்கில் சில தன்னார்வலர்களுக்கு எஸ்எம்எஸ் வந்து வந்திருக்கு. ஸோ அந்த எஸ்எம்எஸ் உங்கள் மாவட்டத்துலேயும் வந்திருக்கா அப்படிங்கிறத வந்து செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது வந்து எல்லா தன்னார்வலர்களுக்கும் வந்து வரல. செலக்டடான ஒரு சில பர்டிகுலர் தன்னார்வலர்களுக்கு மட்டும்தான் வந்து இந்த எஸ்எம்எஸ் வந்திருக்கு. ஸோ அவங்கள வந்து மண்டே எக்ஸாம் அட்டன் பண்ண சொல்லி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுடைய நேம் வந்து இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து எஸ்எம்எஸ் வந்திருக்கும். உங்களுடைய எஸ்எம்எஸ்ஸையும் வந்து செக் பண்ணி பாருங்கள். மெசேஜ் தான் வந்திருக்கும் ஸ்கூ ஃபோனில். ஸோ அதை செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்துருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து நாளைக்கு போயிட்டு எக்ஸாமை சூப்பராக அட்டன் பண்ணுங்கள். கொஷின்ஸ் எல்லாம் ஈஸியாக தான் கேட்பாங்க. பேசிக்கான ஆப்டிடியூட், அதுக்கப்புறம் வந்து ஸ்டூடெண்ட்ஸை வந்து எப்படி நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி கரியர் கைடன்ஸ் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரியான விஷயங்கள் தான் வந்து உங்களுக்கு கொஷினாக வந்து கேட்பாங்க. ஸோ இருந்தாலும் நீங்கள் ஜென்ரலாக ஜென்ரல் அவேர்னஸ் எப்படி படிப்பீங்களோ அந்த மாதிரி வந்து படிச்சுட்டு போங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்டிங் பேசிஸில் தான் ஆன்சர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதுக்குன்னு தனியாலாம் வந்து ரொம்ப எஃபர்ட் போட வேணாம். ஏன்னா நாளைக்கே வந்து எக்ஸாமு ஓரளவுக்கு வந்து பார்த்துட்டு போங்க, அதுவே வந்து போதும். ஸோ எக்ஸாம் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள் உங்களுக்கு எஸ்எம்எஸ் ரிசீவ் ஆகிடுச்சு அப்படின்னா. ஸோ ஏன்னா சில தன்னார்வலர்களுக்கு இந்த எஸ்எம்எஸ் வந்து வந்திருக்கு. ஸோ இதை இன்ஃபார்ம் பண்ணணும்னு நினச்சி நான் வந்து உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டேன். நீங்கள் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணிடுங்க. ஏன்னா ஒரு சில பேர் வந்து இந்த மெசேஜ் வந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்காமலே விட்டுருவாங்க. ஸோ அவங்க வந்தும் பார்க்காம விட்டுறக்கூடாது இல்லைங்களா? ஸோ அதனால் எதுக்கும் நம்மளுக்கு வந்து ஒரு டைம் நம்ம செக் பண்ணிக்கிறது நல்லது. அதனால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே இந்த நியூஸை வந்து ஷேர் பண்ணுங்கள். அடுத்து தன்னார்வலர்கள் எல்லோரும் வந்து பிஸியாக இருப்பீங்க. ஏன்னா வந்து எஸ்டி சென்சஸ் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ அதனால் அந்த சென்சஸ் எடுக்கிறதுலேயே நீங்கள் பிஸியாக இருப்பீங்க. ஏற்கனவே நம்ம சர்வேல எப்படி போடணும் அப்படிங்கிறத பார்த்துருந்தோம். அதுவே வந்து பார்த்திங்கன்னா நிறைய கொஷின்ஸ் இருக்குது. ஒவ்வொரு கொஷினுக்கும் வந்து நம்ம ஆன்சர் பண்ணிகிட்டே வரணும். அதுவும் நம்மளாவே ஆன்சர் பண்ணிட முடியாது, அவங்கக்கிட்ட கேட்டு கேட்டு தான் வந்து போடுற மாதிரி இருக்குது. ஸோ ஒவ்வொரு டேட்டாவும் வந்து கரெக்டாக நீங்கள் என்ட்ரு பண்ணணும். ஏன்னா நம்ம கரெக்டாக என்ட்ரு பண்ணால் மட்டும்தான் வந்து அந்த சென்சஸ் கரெக்டாக முடிக்க முடியும். அது முடித்தோன்னா அதை வச்சு தான் வந்து அந்த எஸ்டி பழங்குடியின மக்களுக்கு வந்து என்னென்ன பெனிஃபிட்ஸ் வந்து கொடுக்கணும், என்னென்ன சர்வீசஸ் அங்கே ப்ரொவைட் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து கால்குலேட் பண்ணி அவங்களுக்கான அந்த சர்வீசஸ் அங்கே கிடைக்கும். ஸோ நீங்கள் எந்த மிஸ்டேக்கும் பண்ணிடாதீங்க. ஏன்னா நீங்கள் எடுக்கிற சர்வேல தான் அவங்களுக்கு என்னென்ன வசதிகள் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிறது அமைஞ்சிருக்கு. ஸோ அதனால் கவனமாக வந்து இந்த சென்சஸை எடுங்க. அதே போல் கரெக்டாக வந்து சேவ் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம எவ்வளோ வந்து சென்சஸ் எடுத்தாலும் நம்ம எத்தனை வந்து சேவ் பண்ணுறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் நமக்கு அந்த அமௌண்ட் வந்து கிடைக்கும். இப்போ ஒரு ஃபேமிலினா வந்து நைன்ட்டி ருபீஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் இதெல்லாம் கணக்கில் வச்சு கரெக்டாக வந்து போட்டுட்டு வாங்க. All the best. Next விஷயம் எஸ்எம்சி. எஸ்எம்சி கூட்டத்தில் வந்து நிறைய பேர் கலந்துட்டு இருந்திருப்பீங்க. அதில் நம்ம தன்னார்வலர்களே நிறைய பேர் எஸ்எம்சியுடைய தலைவர், துணைத் தலைவர் மற்றும் உறுப்பினர்களாகவும் கல்வியாளர்களாகவும் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பீங்க. ஸோ அப்படி தேர்ந்தெடுக்கப்பட்ட அனைத்து தன்னார்வலர்களுக்கும் நல்வாழ்த்துக்கள். உங்களுடைய பணியை இல்லம் தேடி கல்வியில் எப்படி நீங்கள் சிறப்பாக செஞ்சீங்களோ அதே மாதிரி எஸ்எம்சி வாயிலாக வந்து நீங்கள் உங்களுடைய பள்ளிக்கும் உங்கள் மாணவர்கள், அதாவது உங்கள் பிள்ளைங்க படிக்கக்கூடிய அந்த பள்ளிக்கும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொண்டு வர்றதுக்காக உங்களுடைய முயற்சியை கொடுத்துட்டே இருங்க. வாழ்த்துக்கள். அதுக்கப்புறம் வந்து தன்னார்வலர் ஒருங்கிணைப்பாளர் தன்னார்வலர் ஒருங்கிணைப்பாளராக வந்து தேர்ந்தெடுக்க போகிறோம், அதாவது லீட் வாலண்டியர். ஏன்னா வந்து நம்மளுக்கு ஆசிரியர் ஒருங்கிணைப்பாளர் எல்லாரும் வந்து அவங்களுடைய டியூட்டிஸை பார்க்குறதுக்காக அவங்கவுங்க ஸ்கூலுக்கு வந்து போக போகிறாங்க. அப்போ இந்த இடங்கள்ல தன்னார்வலர்களே வந்து வாலண்டியர்ஸாக வந்து செயல்பட்டு ஒருங்கிணைப்பாளராக, லீட் வாலண்டியராக அந்த பிளாக்கை வந்து வழி நடத்தணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்கான நேரமும் வந்து வந்துருச்சு. நம்ம ஆல்ரெடி ட்ரைனிங் அட்டன் பண்ணப்பவே வந்து நிறைய தன்னார்வலர்களை இவங்க தான்ப்பா இந்த பிளாக்குக்கு லீட் வாலண்டியர் அப்படின்னு சொல்லிட்டுலாம் வந்து அறிமுகப்படுத்தி வச்சுருந்துருப்பாங்க. ட்ரைனிங் போன தன்னார்வலர்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா சில இடங்கள்ல அப்போவே வந்து சொல்லிட்டாங்க. அண்ட் ஒரு சில இடங்கள்ல இப்போ ரீசெண்டாக வந்து தேர்ந்தெடுத்திருக்காங்க தன்னார்வலர் ஒருங்கிணைப்பாளர் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த ஒருங்கிணைப்பாளர் பணிக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட தன்னார்வலர்கள் எல்லாம் உங்களுடைய வேலையை கவனமாக வந்து செய்யுங்க. ஏன்னா நிறைய உங்களுக்கு அலைச்சல் தான் இருக்கும். பட் இருந்தாலும் அது எல்லாத்தையும் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு தான் நீங்கள் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டு வந்திருக்கீங்க. ஸோ உங்களுடைய டியூட்டிஸை கரெக்டாக வந்து செய்யுங்க. நீங்கள் தன்னார்வலராக இருந்து தன்னார்வலர் ஒருங்கிணைப்பாளராக வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டதால் தன்னார்வலர்கள் என்னென்ன ப்ராப்ளம்ஸ் வந்து ஃபேஸ் பண்ணுவாங்க, அதை எப்படி வந்து சால்வ் பண்ணணும் அப்படிங்கிற விஷயம்லாம் நிச்சயமாக வந்து உங்களுக்கு தெரியும். ஏன்னா நீங்கள் அந்த ஃபீல்டில் இருந்து நீங்கள் அங்கே போனதால் என்ன ப்ராப்ளம்ஸ் ஆக்சுவலாக வரும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும் இல்லைங்களா? ஸோ அந்த ப்ராப்ளம்ஸை தன்னார்வலர்கள் உங்ககிட்ட சொல்கிறப்ப அதுக்கான பெட்டரான ஒரு சொல்யூஷனை வந்து கொடுங்க. மோட்டிவேட் பண்ணிகிட்டே இருங்க நம்ம தன்னார்வலர்களை. நிச்சயமாக வந்து உங்களுடைய பணி சிறப்பாக இருக்கணும் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்களால் எவ்வளோ மையங்களை வந்து விசிட் பண்ண முடியுமோ விசிட் பண்ணுங்கள்.
என் எல்லா விஷயங்களையும் வந்து தன்னார்வலர்களுக்கு தன்மையாக வந்து எடுத்து சொல்லுங்கள். ஏன்னா தன்மையாக எடுத்து சொல்கிறப்ப நம்ம கேட்காதவங்க கூட அந்த விஷயத்த வந்து கேட்பாங்க. இது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். அண்ட் நம்ம எல்லாருமே வந்து ஈஸியாக தன்னார்வலராக ஒர்க் பண்ணிடல. எவ்வளோ வந்து கஷ்டங்கள், எவ்வளோ வந்து ப்ராப்ளம்ஸ் எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணிவிட்டு அதை தாண்டி தான் நம்ம தன்னார்வலர்களாக ஒர்க் பண்ணி பிள்ளைங்களுக்கு வந்து சொல்லி கொடுத்துருக்கோம். ஸோ அந்த இதில் நீங்கள் தன்னார்வலராக இருந்தால் என்ன பண்ணுவீங்களோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த சுச்சுவேஷனில் உங்களை யோசித்து தன்னார்வலர்களுக்கு தீர்வு கொடுங்க. கண்டிப்பாக உங்களுடைய பணி சிறப்பாக வந்து நடக்கும் அப்படின்னு நம்புங்க. All the best. இந்த பணிக்கு வந்து சேலரியும் வந்து இருக்குது அப்படின்னு தெரியும் இல்லைங்களா உங்களுக்கு? ஸோ டுவெல் தௌசண்ட் சேலரி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முதல்ல ஃபிஃப்டீன் சொன்னாங்க, அதுக்கப்புறம் வந்து டுவெல் அப்படின்னு மாற்றினாங்க. இதுக்கு திரும்பவும் ஏதாவது சேஞ்ச் பண்ணியிருக்காங்களா என்னன்னு தெரியல. உங்கள் கோஆர்டினேட்டர்ஸ் இருக்காங்க இல்லைங்களா, ஆசிரியர் ஒருங்கிணைப்பாளர், அவங்கக்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா சேலரி வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ண வேண்டியதான். எப்படி I T K two point O salary வந்து தௌசண்டாக தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடான்னு தெரியாமல் நம்ம வெயிட் பண்ணிகிட்ருக்கோமோ அதே போல். So first one month salary வந்துடுச்சுன்னா அடுத்தடுத்து வந்து உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஸோ தன்னார்வலர்கள் எல்லோரும் உங்களுடைய அட்டண்டன்ஸ் அட்டண்டன்ஸ் வந்து கரெக்டாக வந்து மார்க் பண்ணுங்கள். எத்தனை பிள்ளைங்க வந்திருக்காங்க, அவங்களுடைய ஸ்ட்ரென்த் எத்தனை அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இப்போது நம்மளுக்கு ஆப் அப்டேட் எல்லாம் கொடுத்து வந்திருந்ததால் ஓரளவுக்கு மேக்ஸிமம் தன்னார்வலர்களுக்கு அட்டண்டன்ஸ் ஒர்க் ஆகுது. ஆப் அப்டேட் பண்ணியிருந்தாலும் ஒரு சில தன்னார்வலர்களுக்கு ஒர்க் ஆகலை. ஸோ ஒர்க் ஆனாலும் ஆகலைனாலும் அந்த மேனுவல் அட்டண்டன்ஸை வந்து மெயின்டைன் பண்ணுறது நல்லது. ஸோ அதை வந்து மெயின்டைன் பண்ணிகிட்டே வாங்க. ஸோ ஆல் the best. வேறு ஏதாவது நான் விஷயம் மிஸ் பண்ணியிருந்தால் கண்டிப்பாக கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். அடிக்கடி இந்த விஷயங்களை எல்லாம் ஞாபகப்படுத்துறதுக்கு காரணமே நம்ம எப்போவுமே வந்து இதெல்லாம் ஞாபகத்தில் வச்சுருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். ஸோ ஃபைனலாக தன்னார்வலர்கள் எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். அண்ட் உங்களுடைய பணியை சிறப்பாக செய்யுங்க. நன்றி.